சாமி, மத்தவங்கள பார்த்து பொறாமைப்படுற எண்ணத்தை என்னால கட்டுப்படுத்த முடியல சாமி. எனக்கு கிடைக்காத நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு ஈஸியா கிடைக்கிறத பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு மாதிரி எரிச்சல் வருது. இது என்ன பண்றதுனே தெரியல சாமி என்று ராமு தனது மனக்குறையை தெரிவித்தான். துறவி ராமுவின் கண்களை பார்த்து புன்னகைத்தார். பொறாமை என்பது ஒரு விதமான விஷம் போன்றது ராமு. அது உன்னை மெல்ல மெல்ல அரித்துவிடும். மற்றவர்களை பார்த்து நீ பொறாமைப்படும்போது உனக்குத்தான் வேதனை அதிகமாகும் என்றார் துறவி. ஆனா சாமி, அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்களே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு தோணுது என்று ராமு கேட்டான். துறவி ஒரு உதாரணம் சொன்னார். ராமு, ஒரு அடர்ந்த வனத்தில் ஒரு கம்பீரமான சிங்கம் இருந்தது. இன்னொரு சுறுசுறுப்பான முயல் இருந்தது. சிங்கம் தனது பலத்தையும் ராஜநடை போட்டு வேட்டையாடும் திறமையையும் எண்ணி பெருமிதப்பட்டது. முயல் அதை பார்த்து, நான் ஏன் இந்தச் சிங்கத்தைப் போல பலமாக இல்லை? என்னால் ஏன் தனியாக வேட்டையாட முடியவில்லை என்று தினமும் தனக்குள்ளேயே பொறாமைப்பட்டது. முயல் எப்போதும் சிங்கத்தின் பலத்தைப் பற்றியே சிந்தித்து தனது சிறிய உடலை பார்த்து வருந்தியது. இதனால் அது அருகிலுள்ள பசுமையான புற்களை ரசிக்கவோ தனது விரைந்த ஓடும் திறனை பயன்படுத்தவோ மறந்துவிட்டது. ஒரு நாள் வனத்தில் ஒரு பெரிய நதி பெருக்கெடுத்து ஓடியது. திடீர் வெள்ளத்தால் வனவிலங்குகள் சிதறின. சிங்கம் தனது பலத்தை நம்பி வெள்ளத்தை எதிர்த்து நீந்த முயற்சித்தது. ஆனால் நீரின் வேகம் அதிகமாக இருந்ததால் அதன் பலம் போதவில்லை. ஒரு மரக்கிளையை பற்றிக் கொண்டு தவித்தது. அதே சமயம் முயல் தனது சிறிய உடலாலும் சுறுசுறுப்பான தன்மையாலும் பாறைகள் மீதும் மிதக்கும் மரக்கட்டைகள் மீதும் தாவி தாவி ஒரு பாதுகாப்பான மேடான இடத்திற்கு தப்பித்துவிட்டது. அங்கு சென்றதும் அது தனது விரைந்த ஓடும் திறனை பயன்படுத்தி மற்ற சிறிய விலங்குகளை எச்சரித்து அவர்களுக்கும் வழிகாட்டியது. பிறகு சிங்கம் தவிப்பதைக் கண்ட முயல் புதர்களுக்குள் நுழைந்து ஒரு வலுவான கொடியை பல்லால் கடித்து இழுத்து வந்து சிங்கத்திற்கு எறிந்தது. சிங்கம் அந்த கொடியை பிடித்து கரை சேர்ந்தது. இப்ப சொல்லு ராமு, பொறாமை எண்ணம் தேவையா அல்லது நம்முடைய தனிப்பட்ட திறமைகளை முழுமையாக பயன்படுத்துவதே சிறந்ததா என்று துறவி கேட்டார். ராமு அமைதியாக யோசித்தான். முயல் தனது பலவீனமாக நினைத்த சுறுசுறுப்பு பலமான சிங்கத்தை விடவும் ஒரு சிக்கலிலிருந்து தப்பிக்க உதவியது என்பதை அவன் உணர்ந்தான். அதே சமயம் சிங்கம் தனது பலத்தை மட்டுமே நம்பி சிறிய முயலிடமிருந்து உதவியை எதிர்பார்த்தது என்பதையும் புரிந்து கொண்டான்.
துறவி மேலும் சொன்னார், உனக்கு என்ன இருக்கோ அதுல சந்தோஷப்பட கத்துக்கோ ராமு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலம், பலவீனம். உனக்கு கொடுத்தத வச்சு நீ சந்தோஷமா இருந்தா உன் மனசு அமைதியா இருக்கும். மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்தா உனக்கு எப்பவும் குறை இருக்கிற மாதிரி தான் தோணும். நான் எப்படி என் மனச மாத்திக்கிறது சாமி என்று ராமு கேட்டான். உனக்கு ஒரு சின்ன பயிற்சி சொல்றேன் ராமு. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்ததும் உனக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில இருக்குன்னு நினைச்சுப்பாரு. அதுக்காக நீ கடவுளுக்கு நன்றி சொல்லு. உதாரணமா, உனக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கலாம், அன்பான குடும்பம் இருக்கலாம், உனக்கு பிடிச்ச வேலை இருக்கலாம். அதே மாதிரி ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும் நீ செஞ்ச நல்ல விஷயங்களை நினைச்சுப்பாரு. நீ மத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருந்தா, ஒருத்தருக்கு நல்ல வார்த்தை சொல்லியிருந்தா, அதையெல்லாம் நினைச்சு சந்தோஷப்படு. இப்படி நீ தினமும் பண்ணும்போது உன் மனசுல இருக்கிற பொறாமை எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் என்றார் துறவி. இது உண்மையாவே வேலை செய்யுமா சாமி என்று ராமு நம்பிக்கையுடன் கேட்டான். நிச்சயமா ராமு. நீ உன் மனச நல்ல விஷயங்கள்ல செலுத்தும்போது கெட்ட எண்ணங்களுக்கு அங்கே இடம் இருக்காது. மத்தவங்களோட வளர்ச்சியை பார்த்து நீ சந்தோஷப்பட கத்துக்கணும். அவங்க நல்லா இருந்தா அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதானே? எல்லாரும் சந்தோஷமா இருந்தா இந்த உலகமே நல்லா இருக்கும் தானே என்று துறவி கேட்டார். ராமு துறவியின் வார்த்தைகளை நம்பினான். அன்றிலிருந்து அவன் தினமும் காலையிலும் மாலையிலும் தனக்கு இருக்கும் நல்ல விஷயங்களை நினைத்துப் பார்க்க ஆரம்பித்தான். மற்றவர்களின் வெற்றியை பார்த்து சந்தோஷப்பட முயற்சித்தான். கொஞ்ச நாளிலேயே அவருக்குள் இருந்த பொறாமை எண்ணம் குறைந்து ஒருவித நிம்மதி ஏற்பட்டது. வாழ்க்கையை ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க அவன் கற்றுக்கொண்டான். தனக்கு கிடைத்ததை வைத்து சந்தோஷமாக இருக்க முடியும் என்பதை அவன் உணர்ந்தான். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணி கதைகளின் கதைகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து நல்ல கதைகளை வழங்க ஊக்கமளிக்கும்.